1926ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தவர் V.K. Ramasamy. Virudhunagar Kandan ராமசாமியின் சுருக்கமே V.K. Ramasamy. சிறுவயதில் நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடியவர். காமராஜர் பிறந்த ஊரில் பிறந்து காமராஜரின் செயல்பாடுகளை பார்த்து தேசபக்தி மிகுந்தது V.K. Ramasamy அவர்களுக்கு. காமராஜரின் வீட்டுக்கு பக்கத்து தெருவில் வசித்தவர் தான் V.K. Ramasamy. கலைத்துறையில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்த VKR தனது 7வது வயதில் மதுரை பாய்ஸ் நாடக குழுவில் சேர்ந்து நாடகத்தில் நடிக்க ஆரம்பித்தார். அவர் நடித்த தியாக உள்ளம் நாடகத்தில் 15 வயதில் 60 வயது முதியவராக சண்முகம்பிள்ளை என்ற கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தியிருந்தார் VKR. இந்த நாடகத்தை பார்த்த AV Meiyappa Chettiar தியாக உள்ளம் நாடகத்தை திரைப்படமாக நடித்தார். அந்த திரைப்படம்தான் AV Meiyappa செட்டியாரின் முதலில் தயாரித்த நாம் இருவர் என்ற திரைப்படம். 1947ஆம் ஆண்டு வெளியான இத்திரைப்படம் AVM நிறுவனத்தின் முதல் திரைப்படமும் V.K. ராமசாமியின் முதல் திரைப்படமும் ஆகும். இத்திரைப்படத்திலும் VKRக்கு முதியோர் வேடமே. அதன் பிறகு வந்த திரைப்படங்கள் அனைத்தும் முதியோர் வேடமே கிடைத்தது அவருக்கு. அதில் பாருங்க என உச்சரிக்கும் வார்த்தையும் முதியோருக்கான வேடமும் VKRக்கே சொந்தமாகி போனது. பணக்கார வேடம், விவசாயி வேடம், தொழிலாளி வேடம், ஏழை வேடம், கணக்காளர் வேடம் என ஏற்கும் கதாபாத்திரங்கள் அனைத்தும் முதியோர் வேடங்களே. முதியோர் வேடங்களே வந்தாலும் அதில் வில்லன், குணச்சித்திர வேடம் என மாறுதல் காட்டி நடித்தார் V.K. Ramasamy. நடிப்பின் ஆல்ரவுண்டர். 55 வருடங்கள் திரையுலகில் கோலாச்சிய V.K. Ramasamy பன்முகத்தன்மையுடன் பார்ப்பவர்களுக்கு போரடிக்காமல் நடிப்புலகில் வலம் வந்தவர். கமலுடன் கல்யாணராமன், உயர்ந்த உள்ளம் என 2 திரைப்படங்கள் நடித்தார். கல்யாணராமன் படத்தில் காமெடி கலந்த சமையல்கார சாமிப்பிள்ளை வேடம்.
சாமி பிள்ளை, சாமி பிள்ளை, சாமி பிள்ளை.
அட நீ ஒரு அரிப்பு கேச அசந்து தூங்க விட மாட்டியா? என்னப்பா?
என்ன சாமி பிள்ளை நீ இப்படி பொழுகிட்ட?
யார் நானா புழுகுன?
ஆமா, கனவுல செம்பளம் வருதுன்னு சொன்ன, குரங்குல வருது.
கனவுல குரங்கு வந்துதான். நீ எப்படி படுத்திருந்த?
முதல்ல இப்படி படுத்திருந்தேன், மூணு பக்கம் படுத்திருந்தேன்னு சொல்றேன்.
மூணு பக்கம் குரங்கா வந்தது.
ஆமா,
ஓ, அந்த கழுத செண்பகம் ஊர்ல இல்ல போல இருக்கு, அதான் குரங்கு வந்திருக்கு. அது போகட்டும், கனகுல குரங்கு வந்தது, அது ஆனா பொண்ணா?
நான் கவனிக்கலையே.
அங்கதான் நீ தப்பு பண்ணிடுவ. நீ முதல்ல அதை கவனிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் நான் வழி சொல்றேன்.
எனக்கு குரங்கெல்லாம் பத்தி கவலை இல்லை, எனக்கு செம்பத்தை புடிச்சு கொண்டா.
ஐயோ அட ஆண்டவனே, நான் சமயக்காரன்ப்பா, எனக்கு அந்த வேலையெல்லாம் தெரியாது. நீ போய் தூக்குடா, இந்த போட்டு உயிரை வாங்காத.
எனக்கு தூக்கம் வரலையே.
எனக்கு தூக்கம் வருதே.
இதில் கமலஹாசனின் சொத்தை அபகரிக்கும் வில்லன் கூட்டத்திற்கு உதவும் கதாபாத்திரம். உயர்ந்த உள்ளம் படத்தில் செல்வந்தரான கமலின் விசுவாசமுள்ள கணக்கர் நாவுப்பிள்ளை கதாபாத்திரம். இவருடைய சினிமா பயணத்தில் இவர் அதிகம் ஏற்று நடித்தது கிராமத்து பெரிய மனிதர் வேடம். மனைவிக்கு அடங்கி நடக்கும் பெரிய மனிதராக MGR நடித்த உரிமைக்குரல் படத்திலும் கமலஹாசன் நடித்த சகலகலாவல்லவன் படத்திலும் நடித்திருந்தார். M.K. Thyagaraja Bhagavathar, P.U. Chinnappa, MGR, Sivaji Ganesan, Rajinikanth, Kamal Haasan, Vijay, Ajith என 4 இருவர் காலத்தில் நடித்தவர் V.K. Ramasamy அவர்கள். MGR Sivaji காலத்தில் பிசி நடிகராக இருந்தவர்.
அக்காலகட்டங்களில் எம்ஜிஆர் சார்ந்த நடிகர்கள், சிவாஜி சார்ந்த நடிகர்கள் என இருந்தபோது V.K. Ramasamy அவர்கள் சிவாஜி சார்ந்த நடிகராக இருந்தார். இருந்தாலும் எம்ஜிஆரிடமும் நெருக்கமாக இருந்தவர். எம்ஜிஆரும் சிவாஜியும் இவரை அண்ணன் என்றே அழைப்பார்கள். 1951ஆம் வருடம் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் வெளியான சர்வாதிகாரி திரைப்படத்தில் எம்ஜிஆருடன் முதன் முதலாக V.K. Ramasamy இணைந்து நடித்தார். அதன் பிறகு தேவர் பிலிம்ஸ் படங்களில் எம்ஜிஆருடன் இணைந்து நடித்தார். 1967ஆம் ஆண்டு சத்யா மூவிஸ் தயாரிப்பில் வெளியான காவல்காரன் திரைப்படம் எம்ஜிஆருடன் VKRக்கு நெருக்கத்தை அதிகப்படுத்தியது. அதிலிருந்து எம்ஜிஆர் படங்களில் அதிகம் நடித்தார் V.K. Ramasamy. MGR கட்சி ஆரம்பித்த போது அதில் இணைய ஆசை கொண்டார் V.K. Ramasamy. ஆனால் எம்ஜிஆர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் அரசியலுக்கு வந்தால் உங்களது பட வாய்ப்புகள் பாதிக்கப்படும், நீங்கள் அனைவருக்கும் பொது மனிதராக இருந்து விடுங்கள் என்று கூறிவிட்டார். 15 படங்கள் தயாரித்த V.K. Ramasamy அதில் அதிகம் நஷ்டம் அடைந்திருக்கிறார். இதை கேள்விப்பட்ட எம்ஜிஆர் அவருக்கு கால்ஷீட் கொடுக்க முன் வந்தார். அதை கேட்டு நிம்மதி பெருமூச்சு விட்ட V.K. ராமசாமிக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காமலே போனது. அதற்கு காரணம் அரசியலில் ஈடுபட்ட எம்ஜிஆர் முதலமைச்சராகி போனார். சிவாஜி கணேசனின் முதல் திரைப்படமான பராசக்தியில் வில்லன் நடிகர் V.K. Ramasamy. Karunanidhi கதைவசனத்தில் உருவான பணம் படத்தில் V.K. Ramasamy Sivaji கணேசனுடன் NS கிருஷ்ணனுடன் இணைந்து நடித்திருந்தார். எம்ஜிஆரை விட சிவாஜியிடமே அதிகம் நெருக்கம் கொண்டிருந்தார் V.K. Ramasamy. Sivaji கணேசனின் திரை வரலாற்றில் வரலாற்று திரைப்படமான வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் எட்டப்பனாக நடித்திருப்பார். கட்டபொம்மனை காட்டிக் கொடுக்கும் கதாபாத்திரம், சூது, நயவஞ்சகம், சூழ்ச்சி என கட்டிக்காக்கும் முகப்பாவனையுடன் நடித்திருப்பார். புதிய பறவை, ஊட்டி வரை உறவு, தங்கப்பதக்கம், ராஜாபாட் ரங்கதுரை, கௌரவம், பட்டிக்காடா பட்டணமா போன்ற திரைப்படங்களில் பெயர் சொல்லும் கதாபாத்திரங்கள், காமெடி, வில்லன், குணச்சித்திரம் என பன்முகம் கொண்ட நடிகர் தான் V.K. Ramasamy. Sivaji கணேசனுடன் பாரத விலாஸ் திரைப்படத்தில் தேசபக்தி மிகுந்தவராகவும், வாழ்க்கை படத்தில் மருமகள் கொடுமையில் அவதிப்படும் மாமனாராகவும் அசத்தியிருப்பார். அவரின் பொருள் நஷ்டங்களை ஈடு செய்தவர்களில் சூப்பர் ஸ்டார் முக்கியத்துவம் வாய்ந்தவர். அருணாச்சலம் படத்தில் அவரை தயாரிப்பாளராக சேர்த்து லாபத்தில் ஒரு பங்கை கொடுத்து உதவியுள்ளார். 6 புஷ்பங்கள், அலாவுதீனும் அற்புத விளக்கும், தங்கமகன், வேலைக்காரன்.
ஸ்வீட்டி, நான் ரிசர்வ் பண்ண ரூம் என்னாச்சு?
உங்க பேர் என்ன சார்?
ஆல்பர்டோ டிகாஸ்டா ரோட்ரிக்ஸ்.
இந்த ஆம்லேட் டிகாக்ஷன் ரோட்டி எல்லாம் கிடையாது. இவர் பேர் வளையாபதி, வளையாபதி மிலிட்டரி கவுண்டர்.
ஆமா, வளையாபதி குண்டலகேசின்னு எழுது. ஏன் பேர சொல்றதுக்கு இவன் யாரு? இவன் என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான்? இவன் என்ன குடிச்சிருக்கானா பைத்தியக்காரனா?
மிஸ்டர் ரகுபதி, நீங்க ஏன் அவரை இன்சல்ட் பண்றீங்க? அவர்தான் உங்க தாத்தா இல்லைன்னு சொல்றாரே.
அட இவர்தாமா என் தாத்தா, என் தாத்தா சத்தியமா சொல்றேன்.
ஏன் பொட்டியில அடிச்சு நீ என்ன சத்தியம் பண்றது?
தாத்தா
தாத்தா தாத்தான்னா மூஞ்சில குத்துவேன். ரூம் நம்பர் என்ன?
சார் 724.
கொண்டா அப்படி. குடிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா?
காஃபி இருக்கு, டீ இருக்கு, பால் இருக்கு, லஸ்ஸி இருக்கு,
அதெல்லாம் வயசானவங்க குடிக்கிறது. நான் குடிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா?
பாலிடால் இருக்கு.
அது வயக்காட்டுக்கு போடுறது மேன். என்ன மாதிரி இளைஞர்கள் குடிக்கிற பிராண்டி, விஸ்கி, ஜின்னு, ரம் இருக்கா?
100க்கு போன் பண்ணுங்க.
அது போலீஸ் ஸ்டேஷன் நம்பர்.
அது நம்ம ஹோட்டல்ல பார் ஸ்டேஷன் நம்பர்.
என்ன மேன் உங்க ஹோட்டல் ஒரே கிரிமினலாவே இருக்கு.
தர்மத்தின் தலைவன், மன்னன் போன்ற படங்களில் ரஜினியுடன் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தார். காமெடி நடிப்பில் அசத்தும் VKR வசந்த மாளிகை படத்தில் நாகேஷும் VKRும் சமையற்கார பெண்ணை காதலிக்க இருவரும் அடிக்கும் லூட்டி எவர்கிரீன் காமெடி. ராமசாமியும் நாகேஷும் பல காமெடி படங்களில் நடித்துள்ளனர். குடியிருந்த கோவில் பட காமெடி காட்சிகள் அரங்கம் அதிரும் காமெடிகள். பாண்டியராஜன் இயக்கி நடித்த ஆண்பாவம் படத்தில் மண்மனம் மாறாத நடிப்பில் டூரிங் டாக்கிஸ் ஓனராக அவரது அளப்பறை நடிப்புகள் சிறப்பாக இருக்கும்.
ஏமா வாசல்ல யாரு கோலம் போட்டா? பெரியவனா சின்னவனா? ஒரே அசிங்கமா இருக்க, நீயாவது சொல்லி கொடுக்கப்படாது? அக்கம் பக்கத்துல இருந்து வந்து பார்த்தா என்ன நினைப்பாங்க?
இந்த வீட்டுல கோலம் போடுற வயசுல ஒரு பொண்ணு லைன்னு நினைப்பா. அவங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க கூடாதா? அவங்கெல்லாம் எத்தனை நாளைக்கு தான் கோலம் போடுறது? இந்த வீட்டுக்கு ஒரு சிரிக்கி வரக்கூடாதா?
மருமக வந்த உடனே அவதான் சாணி தெளிச்சு கோலம் போடுவான்னு நீ நினைக்கிறியா? அவளுக்கு இவனுங்க தான் எல்லா வேலையும் செய்ய போறானுங்க. வேணா பாரு, பொண்டாட்டிக்கு சரியான பிரிமனையா இருக்க போறானுங்க. இவனுங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியுமே. நேத்து தான் அரசப்பட்டிக்கு போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டேன்.
பெரியவனுக்கா சின்னவனுக்கா?
ஒரே பொண்ணை ரெண்டு பேருக்கா கட்டி வைக்க முடியும்? பெரியவனுக்கு தான், அவனுக்கு தானே கழுத வயசு ஆகுது. பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு. எதுக்கு அவனை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வர சொல்லு. போகும்போது என் கல்யாண பட்டு வேட்டிய கட்டிட்டு போக சொல்லு. ரொம்ப ராசியானது. வேட்டிய பார்த்த உடனே பொண்ணுக்கு புடிச்சு போயிடும்.
பாட்டி, பொண்ணு கருப்பா சிவப்பான கேளுங்க.
ஏண்டா ராமசாமி, பொண்ணு கருப்பு தோலா சிவப்பு தோலா?
புலித்தோலு. கழுத கட்டுன்னா கட்ட வேண்டியதுதானே.
ஏப்பா பொண்ணு எனக்கு பிடிக்க வேணாமா?
பொண்ணுக்கு ஒன்ன பிடிச்சா போதாது. டேய், போற பாக்குற திரும்பி வந்துடுற. ஏற்கனவே நான் எல்லாத்தையும் பேசிட்டேன், தெரியுதா? பா.
எந்த ஒரு பொண்ணு?
அரசப்பட்டி.
அரசப்பட்டியில இறங்கி,
அரசப்பட்டியில இறங்கி ஒரு கிணறு இருக்கு, அதுல குதி. மூதேவி பஸ்ஸ விட்டு இறங்குடா, அவங்களே வந்து உன்னை இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க. உன் அடையாளம் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன் விவரமா.
பாட்டி, நான் அவன மாதிரி தோலை பத்தி எல்லாம் கவலைப்படல. எனக்குன்னு ஒரு ஆளை பத்தி தான் கவலைப்படுறேன். கருப்போ சிவப்போ வத்தலோ தொத்தலோ எனக்குன்னு ஒண்ணு பார்க்க சொல்லு பாட்டி.
ஏப்பா, பெரியவனுக்கு தான் அரசப்பட்டியில பார்த்தது மாதிரி சின்னவனுக்கு தான் ஆண்டிப்பட்டியில பார்த்துட்டான்.
ஆண்டிப்பட்டியா? ஆண்டிப்பட்டின்னா உனக்கு அவ்வளவு லேசா இருக்கா? அங்க இருக்க பொண்ணுகள்லாம் லட்சணமான பொண்ணுங்க, இவனுக்கு யாரு கொடுப்பா? இந்தாமா, இவனை ஒரு வினோபாபா மாதிரி, வள்ளலார் மாதிரி, விவேகானந்தர் மாதிரி ஆக்க போறேன். ஏன்னா என்ன மாதிரி தைரியசாலி பாரு.
ஏப்பா, உங்ககிட்ட நான் தைரியசாலின்னு சொன்னா?
கோழைன்றியா?
ஆமா.
பயந்தா கொள்ளின்றியா?
ஆமா.
அறிவில்லைன்றியா?
ஆமா.
அட தூ, உனக்கு எவன்டா பொண்ணு கொடுப்பான் பேமானி.
1990இல் பாசிலின் அரங்கேற்ற வேலை படத்தில் கதாநாயகன் நாயகிக்கு நிகரான வேடம். நாடகக்குழு உரிமையாளர் நம்பிராஜனாக வரும் V.K. ராமசாமியின் காமெடிக்கு பஞ்சமில்லை. வேலைக்காரன், வருஷம் 16, மௌனராகம் போன்ற படங்களில் குறும்புத்தனமான காமெடி செய்திருப்பார். கமலுடன் எனக்குள் ஒருவன், ரஜினியுடன் தங்கமகன் படங்களில் காமெடியில் கலக்கியிருப்பார். KS கோபாலகிருஷ்ணனின் கற்பகம் படத்தில் கணக்காளராக நெஞ்சை நெகிழ வைத்து நடித்திருப்பார். 2001ஆம் ஆண்டு டும் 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 படம் இவரது கடைசி படம். இவரது 50 வருட திரையுலக பயணத்தில் சுமார் 500 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். பழம்பெரும் நடிகர் V.K. ராமசாமி அவர்கள் வருஷம் 16, ஆண்பாவம், அக்னி நட்சத்திரம், புதிய பாதை போன்ற படங்களில் காமெடியில் அசத்தியிருப்பார். எம்புருசன்தான் எனக்கு மட்டும்தான் படத்தில் சிறப்பாக ரேகாவுக்கு அப்பாக நடித்திருப்பார். நம் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்த பழம்பெரும் நடிகர் VKR அவர்கள் 2002ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி இயற்கை எய்தினார்.